ரொக்க பரிசு வாங்கிக்க.
தம்பி மாடு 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 மாடு
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், சூப்பர். இந்த வீரருக்கு அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு பரிசுப்பா. சூப்பர் புடிப்பா, சூப்பர் புடி, சூப்பர் புடி, சூப்பர் சூப்பர்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வா, பரிசு வாங்கிக்க, பரிசு வாங்கிக்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி
சூப்பர். விட்டுரு விட்டுரு விட்டுரு, கவனமா விட்டுரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். இந்த வீரருக்கு அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் சிறப்பு பரிசு, ரொக்க பரிசு. மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் ரொக்க பரிசு.
ஏப்பா
சேலம் இளைஞரணி மாநாட்டை முன்னிட்டு சிறந்த மாடுபிடி வீரர். சூப்பர் சூப்பர்ப்பா. சேலம் இளைஞர் அருமையான புடி, அருமையான புடி, சூப்பரா கேக்குதுப்பா மாடு.
மாடு மாடு சூப்பர் மாடுப்பா.
சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ரோஜா மாடு குலுங்க குலுங்க அழகா போயிருப்பா. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். வாங்க வந்து பரிசு வாங்கிக்கோங்க. அமைச்சர் வழங்கும் மாவட்ட கழக விஐபி என்ட்ரி பாயிண்ட்
செஞ்சு வாங்க.
வந்த மாடு தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில செயலாளர் வடுகப்பட்டி மனோகரன் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் மற்றும் கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ரொக்க பரிசு.
அழைக்க வேண்டிய வீரர் வழங்கும் ஒரு சேரு.
சூப்பரா போது மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கை போட விடாத, பரிசு கிடையாது.
தமிழக அந்த மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு.
ஒண்ணு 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 ஒன்னா நம்பருக்கு பரிசு கொடுங்க.
சூப்பர்ப்பா. அருமையான சவள மாடு. சூப்பரா போகுதுப்பா. மின்னல் மாதிரி போகுதுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசர் நிலேஷ் மாடு. மாவட்ட கழக செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் வழங்கும் மற்றும் சட்டமன்ற கந்தர்வகோட்டை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன்
இப்ப கமிட்டி வழங்கும் ஒரு சேரு. எப்ப சேர் அடிக்காத, வேற ஏதாவது எடு.
ரொக்க பரிசுப்பா, ரொக்க பரிசு. செம்மீன்ராயன்பட்டி நந்த சூப்பர்ப்பா. ஆமா வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு. சூப்பர் மாடுப்பா. இந்த இந்த மாட்டுக்கு அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. சுற்றுச்சூழல் காவல்துறை மாட்டுக்கு அமைச்சர் அமைச்சர் ரொக்க பரிசு. மாடுப்பா. புதுக்குடி தஞ்சாவூர் மாவட்டம். சூப்பர். ஒரு ஆள், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான புடி, அற்புதமான புடி, சூப்பர் புடி. மாடு சூப்பர், மாடுபடி வீரரும் சூப்பர். பாப்போம். சூப்பர் சூப்பர். நான் ஒரு சுத்து, என்ன ஒரு சுத்து.
அருமையான முடி.
அருமையான புடி, சூப்பர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
வா, விட்டு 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 மாட்டை விட்டு மாட்டை விட்டு.
ஒற்று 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 ஒற்று. சிறந்த மாடு, சிறந்த மாடுப்பா. நல்ல விளையாட்டு மாடு. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
தம்பி
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆகா,
தம்பி ஏன் தும்பே சுத்துற? அத மாட்டை பிடிச்சிட்டாருல, ஓட்டிட்டு பாப்பா.
அழகா விளையாடுதுப்பா, அருமையா விளையாடுது. மாட்டை பிடித்த வீரருக்கு வழக்கறிஞர் கே கே செல்லப்பாண்டியன் மற்றும் கந்தர்வகோட்டை எம்எல்ஏ அருமை அண்ணன் சின்னத்துறை வழங்கும் சிறப்பு பரிசு.
ஏ- ஏப்பா, நீங்க ஏன் பேரிக்காடை பிடிச்சி இழுத்துக்கிட்டு தொங்கிட்டு இருக்க?
சூப்பர்ப்பா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அந்த மாட்டின் உரிமையாளர் வாங்கி, அதுக்கு முன்னாடி மாடுபிடி வீரர் வாங்கிக்க.